அதாவது நோன்பு பெருநாள் ஹஜ்ஜு பெருநாளைக்கு வந்து ஈத் முபாரக் அப்படின்னு சொல்லக்கூடிய வாழ்த்து உண்டா மார்க்கத்தில்? அதே நேரத்தில் ஒரு குடும்பத்தில் இரண்டு பேர் வந்து ஒருவர் பதினேழாம் தேதி ஒருவர் பதினெட்டாம் தேதி பெருநாள் கொண்டாடும் போது பதினேழாம் தேதி கொண்டாடுபவர் பதினெட்டாம் தேதி கொண்டாடுபவருக்கு ஈத் முபாரக் சொல்லாததும், பதினெட்டாம் தேதி கொண்டாடுபவர் பதினேழாம் தேதி கொண்டாடுபவருக்கு ஈத் முபாரக் சொல்லாததும் ஒரு பெரிய குற்றமா? இதை வந்து எனக்கு வந்து சொல்லணும்.
பெருநாளைக்கு வந்து ஈத் முபாரக்னு சொல்லலாமே, சொல்றான் சொல்லலாமா? பதினேழு ஒரு ஆளும் பதினெட்டு ஒரு ஆளும் கொண்டாடும் போது யாருக்கு யார் சொல்றது, அந்த மாதிரி ஒரு குழப்பம்லாம் வருதுன்னு கேட்குறாங்க. ஆனா ஈத் முபாரக்ங்கிற அந்த சொல்லு வந்து ஒரு சலாம் மாதிரி ஒரு சொல்லு மாதிரி சுன்னத்தான சொல்லு மாதிரி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு சொல்ல அனைவரும் யூனிஃபார்மா சொல்வதாக இருந்தால் அது அல்லாஹ் சொல்லியிருக்கணும், ரசூல் சொல்லியிருக்கணும். பெருநாளைக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈத் முபாரக்னு சொன்னாங்களா? சொல்லவே கிடையாது. நம்ம பெருநாள் புதுசு நவீன கண்டுபிடிப்பா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வந்து அவ்வளவு சஹாபாக்கள் ஒருத்தர் சந்தித்துக் கொண்டார்கள், ரசூல்லா சந்தித்துக் கொண்டார்கள். யாரும் யார்ட்டையும் போய் ஈத் முபாரக் என்றோ அல்லது பெருநாள் வாழ்த்துக்கள்ங்கிற வேற ஏதாவது வார்த்தையை கொண்டோ பெருநாள் மகிழ்ச்சியை கொண்டாடுகிறோம் என்ற வார்த்தையை கொண்டோ வேற என்னத்தையாவது அதுக்குன்னு ஒரு விசேஷமா சொன்னார்களான்னா சொல்ல கிடையாது. கொண்டாடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர அன்னைக்குன்னு சிறப்பா ஒன்றை சொல்லணும்னு நம்ம எடுப்பதாக இருந்தால் அது பெருநாள் வணக்க சம்பந்தப்பட்டது. அதுல போய் ஒண்ணு சேர்ப்பதாக இருந்தால் அல்லாஹ் ஒரு சொல் சொன்னா தான் கேட்கணும். ஒருவரை ஒருவர் சந்தித்தால் சலாம் சொல்வது இருக்கிறது, அதான் பெருநாளைக்கு இருக்கிறது. ஒருவரை ஒருவர் சந்தித்தால் முசாபா செய்வது இருக்கிறது, அதுவும் பெருநாளைக்கு இருக்கிறது. இவ்வளவுதான் இருக்கே தவிர ஈத் முபாரக் என்றோ பெருநாள் வாழ்த்துக்கள் என்றோ தியாக திருநாள் வாழ்த்துக்கள் என்றோ அல்ல நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள் என்றோ அதுக்குன்னு ஒரு வார்த்தையை உண்டாக்கி சொல்வது என்பது இருக்குது. இது வந்து ஒரு பிதஅத்து. இதெல்லாம் வந்து மார்க்கத்துல இல்லாது. மற்றவங்க அவங்க தீபாவளி வாழ்த்து பொங்கல் வாழ்த்துன்னு சொல்றாங்க பாருங்களேன், அதை வைத்து கொண்டு நம்மளுக்கு ஒண்ணு வேணுமே, அந்த காப்பி இந்த தேர் வைக்கிறது பார்த்து நம்ம சந்தனம் கூடு வச்சோம் இல்லையா, அந்த மாதிரி வந்த ஒரு பழக்கம் தானே தவிர இதையும் இது என்னத்துக்காக சொல்றீங்க தேவையில்லாம? ஒரு ஆள் நீங்க சந்தோஷமா பெருநாள் கொண்டாடிட்டீங்க, அவங்க நல்லா சாப்பிட்டுட்டாங்க, பார்த்தா நல்லா சாப்பிட்டீங்களா அப்படி சும்மா கேட்டு போங்க. சாதாரண ஒரு மனிதரை பார்க்கும்போது என்ன கேட்பீங்க அதை கேட்கலாமே தவிர பெருநாள் வாழ்த்துக்கள் அதுக்குன்னு அது ஒரு வார்த்தையை சலாம் மாதிரி ஈத் முபாரக்கு தான் சொல்லணுங்கிறதுக்கு ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒருத்தர் ஈத் முபாரக் சொன்னார்னு வைங்க, நம்ம சும்மா இருந்தா நம்மள ஒரு மாதிரியா பாக்குறாரு, ஈத் முபாரக் சொல்ல மாட்டாங்களா, இன்னமும் பெரிய பாரதூரமா அது மாதிரி நினைக்கிறான். நானே அனுபவப்பட்டிருக்கிறேன். அப்படின்னா என்ன ஆகுது, இது இது ஒரு சுண்ணத்து மாதிரி ஆகுது. இப்படிதான் விதங்கள் உண்டாகும். அதனால பெருநாளைக்குன்னு சொல்லி பதினேழுக்காரரும் பதினெட்டுக்கு சொல்ல வேணாம், பதினெட்டுக்காரரும் பதினெட்டு பதினேழுக்கு சொல்ல வேணாம், பதினெட்டுக்கும் பதினெட்டுக்கு வேணாம், பதினேழு பதினேழு வேணாம், ஒருத்தரும் சொல்ல வேணாம். ஏன் இல்லாத ஒரு பழக்கம், அதை விட்டுறது நல்லது. வீடு அது போக தமிழ்ல பெருநாள் வாழ்த்துக்களுங்கிறீங்க. வாழ்த்துனா என்ன?
வாழ்த்துனா என்னண்டா அப்படி ஒண்ணு இஸ்லாத்துல இருக்குதா? துவா செய்யறது இருக்கிறது. வாழ்த்துறதுன்னா நீங்க என்ன கடவுளா? பிற மதத்தில் உள்ளவங்க என்ன செய்வாங்க, அவங்கள மகான் மாதிரி நினைத்து கொண்டு நீங்க வாழ்த்துங்க ஆசி மாதிரி வாழ்த்துனா வாழ்த்துனா என்ன, நல்லா இருப்பேன்னு ஒருத்தர் சொன்னா நம்ம நல்லா நல்லா இருந்துருவோமா? ஆ சிறப்பா இருங்க, சீரோடு இருங்கன்னா நீங்கள் நன்றாக இருக்க நான் இறைவன்ட்டு துவா செய்கிறேன்னு தான் முஸ்லீமுடைய வழக்கம்லாம் இருக்கணும். முஸ்லீமுடைய பேச்செல்லாம் எப்படி இருக்கணும்? அந்த வாழ்த்து இந்த வாழ்த்து கல்யாண வாழ்த்துன்னா என்ன அர்த்தம்? கல்யாணத்துக்கு பாரக்கல்லா அவளுக்குன்னு சொல்ல வேண்டியதுதான். அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் துவா தான் முஸ்லீம்களுக்கு இருக்கே தவிர வாழ்த்து ஆசிலாமா இருக்கிறது நீங்க அல்லாவா? அல்லாஹ் தான் சொன்னது நிறைவேறும், நீங்க சொன்னது எப்படி நிறைவேறும்? அதனால என்ன நினைக்கக்கூடாது, இந்த வாழ்த்துங்கிறது எதுக்கும் வாழ்த்து சொல்ல வேணாம். வாழ்த்துறதுன்னா என்ன அர்த்தம்? நீங்க என்னமோ ஒரு பெரிய இடத்துல இருக்கிற மாதிரி, நீங்க சொன்னா அது பளிச்சிருங்கிற மாதிரி, அந்த இடத்துல இருந்து கொண்டு அது இறைவனை மறந்த ஒரு சொல்லாக இருக்கே தவிர அது இறையச்சம் உடையவர்கள் பயன்படுத்துற ஒரு சொல்லலாம் கிடையாது. என்ன செய்யுங்க, ஓ எதுக்காவது ஒரு ஆளுக்கு நீங்க துவா செய்ய விரும்புனீங்கன்னா நல்லா நீங்க மகிழ்ச்சியோடு இருக்கிறதற்கு அல்லாஹ்விடத்தில் துவா செய்கிறேன், நீங்க சந்தோஷமா இருப்பதற்கு அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தனை செய்கிறேன். இதுதான் ஒரு முஸ்லீமுடைய பழக்கத்தில் இருக்கணும். ஆ நல்லா இருப்ப வாசி ஆசிங்கிறத ஒரு நவீன வார்த்தையில நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஆசி வடமொழியை போச்சுல நம்ம தமிழ் மொழியில சொல்லுவோமே அப்படின்னு உண்டானதானே தவிர இந்த ஆசி வழங்குறதுக்கு என்ன இடம் இல்லை, மார்க்கத்துல இடம் இல்லை.